Hi friends, welcome to my channel. எந்த கெமிக்கலும் சேர்க்காம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு கேசவர்த்தினி மாடியிலே வளர்த்து அது எப்படி எண்ணெயாக காய்ச்சிருக்கன்ட்டு வாங்க பார்க்கலாம்.
இப்போ மாடிக்கு வந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேசவர்த்தினி வளர்த்து வச்சுருக்கேன். கேசவர்த்தினி ஆயில் நம்ம வாங்கி தடவுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே வளர்த்துட்டு அதை காய்ச்சி எண்ணெயாக காய்ச்சி தேய்க்கலான்னு சொல்லிட்டு முடி ரொம்ப கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த ரோஸ் கலரு இது சங்குப்பூ வந்து காஞ்சிக்கிட்டு வருது, என்னன்னே தெரில. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது இருக்குது பாருங்கள், கேசவர்த்தினி. இந்த பூவெல்லாம் நிறையா வந்தோன்னே காய்ச்சலான்னு சொல்லிட்டு தான் ஒரு பூ இருந்துச்சு. அப்போ தான் காமிச்சேன், ஒரு வீடியோ எடுத்தேன். அப்புறம் விட்டுட்டேன், நிறையா மொட்டு வச்சுருக்கிறதுனால சரி அப்படியே வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், கேசவர்த்தினி செடி வளர்த்துருக்கேன். இப்போ இதுலேருந்து இலையை பறிச்சுட்டு போயிட்டு எண்ணெய் காய்ச்சலான்ட்டு. ரொம்ப முடி கொட்டுது இப்போ வர வர, என்னன்னே தெரில. இப்போ இதை பறிச்சுக்கலாம் அப்படியே. இப்போ அந்த பூவும் கேசவர்த்தினி பூவும் இலையுமாவே அப்படியே பறிச்சுக்கலாம். அப்படியே போட்டு தான் காய்ச்சுறாங்க. நம்ம கடையில் வாங்குறது வந்து அந்த அளவுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக கெமிக்கல் கலக்காமல் செய்கிறாங்களான்னு தெரியல. சரி நம்மகிட்ட இருக்கிறத நம்மளே பறித்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ தான் மெயினாக போட சொல்கிறாங்க. அதனால் பூவெல்லாம் ஃபஸ்ட்டு பறிச்சுக்கலாம். நல்லா லாவெண்டர் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள் பூவே. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூவெல்லாம் பறிச்சாச்சு. இதை போட்டு தான் மெயினாக எண்ணெய் காய்ச்சணும். அதனால் பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மொட்டு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நேற்று பூத்தது. இதையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம் அப்படியே. இப்போ இலையெல்லாம் பறிக்க போகிறேன். கையாந்துறை இருந்துச்சு. இந்த கண்டினியூஸாக மழை பெஞ்சதில் பார்த்திங்கன்னா கையாந்துறையெல்லாம் அப்படியே அழுகி போயிடுச்சு. இல்லைன்னா இதுவும் அதுவும் சேர்த்து தான் போட்டு காய்ச்சலான்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பூக்காக வேண்டி தான் வெயிட் பண்ணேன் நான். நல்லா மொட்டு விட்டுக்கிட்டு வந்துச்சு. சரி பூவோட பறிச்சோன்னா நல்லா தெரியும், யாருக்கும் தெரியாதவங்களுக்கு கூட அந்த பூவை பார்த்தா அடையாளம் கண்டுபிடிச்சி போவாங்க. அதுக்காக வேண்டி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன். இப்போ பூவெல்லாம் வந்தோடனே கேசவர்த்தினி இலைய பறிச்சுக்கலாம். ஒரு அரை லிட்ரு எண்ணெய் போல் காய்ச்சலாம். ஒரு கை போட்டுக்குங்க போதும். ஏன்னா இது கிள்ளி விட்டோன்னா வரும், மறுபடியும் துளுத்து வரும் திரும்பவும். நர்சரியிலலாம் விற்கிது, வாங்கிட்டு நம்மளே வீட்டில் காய்ச்சிக்கலாம் பாருங்கள்.
நல்ல வாசம். இது அப்படியே கசக்கிட்டு மோந்து மோந்து பார்த்தீங்கன்னா, ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நல்லா நல்லா ஒரு ஹெர்பல் வாசனையும் வரும். அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரோட நல்ல வாசனை வரும் பாருங்கள். நல்லா அப்படியே மோந்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. எண்ணெயிலே அந்த வாசனை வரும். கடையில் தயாரிக்கிறதுல அவங்க கெமிக்கல் ஏதாவது கலப்பாங்களா இருக்கும் ஸ்மெல்லுக்காக வேண்டி. நம்ம நேச்சுரலாக கொண்டு போய் காய்ச்சி தேய்ச்சிக்கலாம். ஏன்னா முடி கொட்டுற ப்ராப்ளம் தான் இப்போ எல்லாத்துக்கும் போய்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் முடி கொட்டுது, முடி கொட்டுது, எண்ணெய் தேய்க்கிறதுன்னு இதே ஒரு பிரச்சனை தான் யாரை பார்த்தாலும் சொல்கிறாங்களே. எனக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குது, எங்கள் மருமகளுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது இப்போது. அதனால் கொண்டு போயிட்டு காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு அரை லிட்ரு எண்ணெய் காய்ச்சுற மாதிரி பறிச்சாச்சு. நல்லா காற்றுல பறந்துட போகுது. நல்லா இவ்வளோ இலைக்கு பறிச்சிருக்கேன். கொஞ்சம் குப்பை மேனி, கொஞ்சம் மாடியில் இருக்கிறத வச்சே போட போகிறேன் இப்போது. இது பார்த்திங்கன்னா குப்பை மேனி, அந்த சொறி சரங்கு ஒரு மாதிரி இதெல்லாம் பொடுகு இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி நமைச்சல் கொடுக்கும் பாருங்கள். அதனால் அதுக்கெல்லாமே இது முக்கியமானது உங்களுக்கு. அதனால் இதையும் எடுத்துக்கலாம் கொஞ்சம். அந்த இது சொல்லுவாங்க பாருங்கள், சோரியாசிஸ்ம்பாங்கள்ல, அந்த மாதிரி அரிப்பு இருக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பொடுகு இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே இந்த குப்பை மேனி வந்து ரொம்ப முக்கியமான செடி. இப்போ கொஞ்சமாக குப்பை மேனியும் போட்டாச்சு.
கொஞ்சமாக கீழாநெல்லியும் பறிச்சுக்கலாம். கீழாநெல்லியுமே போடலாம், ஹேருக்கு ரொம்ப நல்லது எண்ணெய் காய்ச்சும்போது. கொஞ்சமாக மாடி தோட்டத்தில் இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் பறித்து போட்டுக்கலாம்.
முடக்கத்தாலும் கிள்ளிக்கலாம். முடக்கத்தான்லாம் போடணுமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக போடலாம். ஏன்னா இதில் உள்ள அந்த கசப்பு வந்து அந்த பொடுகு, பேனு, அந்த அரிப்பு, நமைச்சல்லாம் எல்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். அதுக்காக தான் இது போடுறது. இப்போ முடக்கத்தானும் கொஞ்சம் போல் எடுத்தாச்சு, இது போதும். சோளம் பாருங்கள், நல்லா 4 அடி உயரத்துக்கு நல்லா வளர்ந்து வந்துருச்சு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அணில் எதுவும் வரும்னு கடிச்சிருமோ என்னமோன்ட்டு. நல்லா கதிர் வச்சிரும். இன்னும் ஒரு மாதம் போயிடுச்சுனாலே சோள கதிர் வச்சிரும் பாருங்கள். நாட்டு சோளம், ஸ்வீட் கார்ன் கிடையாது. ஊர்லேருந்து கொண்டாந்தது. சூரியகாந்தி விதை தான் அப்படியே இதாகிட்டு பூ வச்சுருக்குப்பா. ஓ my God, இன்றைக்கி தான் பார்க்குறேன் பாருங்கள் நான். ஓ, சின்னதுலேயே சூரியகாந்தி பூ வைக்கிது பாருங்களேன். அட கடவுளே, 4-5 இலை கூட இல்லை பாருங்களேன். இதோ இதுலேயுமே மொக்கு வருது. இதை பிடுங்கி வேறு எதில் நட்டுறா வருமானு தெரியலையே.
நான் ரெண்டும் உயரமாக போகும் பாருங்கள். சோளமும் சூரியகாந்தியும் நல்லா அப்படியே 5 அடிக்கு வந்துடும், 4 அடி 5 அடி உயரத்துக்கு வரும். அதனால் ரெண்டும் ஒரே இதில் போடலான்ட்டு விதை போட்டேன். இது சோளம் வந்து இதை அமுக்கிடுச்சு போல், வளர விடாமல். அட கடவுளே, இதை எடுத்து இதில் நட்டு பார்ப்போம். சூரியகாந்தி ஒன்றாவது பாத்திரணும் கண்ணால். எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்கள் இந்த சூரியகாந்தியை பார்த்தேன். இதுக்கு ஒரு வேலை பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புடலங்காய் பாருங்கள். புடலங்காயும் பீர்க்கங்காயும் போட்டேன். இந்த கொடியும் ஏறிடுச்சு அப்படியே நல்லா. இப்போ கயிறு கட்டி மேலே கட்டி விடணும் இழுத்து. இது வந்து பீர்க்கங்காய், இது வந்து புடலங்காய். பூவே வச்சிருச்சு. காய் வைக்குமா என்னான்னு தெரியும். பூ பச்சை கலரு, மல்லிகைப்பூ வெள்ளை, 3 கலர் கலந்து அழகாக கட்டலாம் பாருங்கள். சோளம் ஒரு கருதுனாலும் எடுக்காமல் விட்றது இல்லை. இன்றைக்கி பார்ப்போம். இதெல்லாம் போட்டு இடித்து எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊர்லேருந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் 1/2 லிட்டரு போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் காய்ச்ச போகிறேன் இரும்பு கடாயில். இது இதில் கொள்ளுமான்னு தெரியல, ஊற்றி பார்ப்பேன். சாறை எடுத்துகிட்டு நல்லா வடிகட்டியில் வடிகட்டி புழிஞ்சு எண்ணெயில் விட்டு தான் பண்ணுறேன். இப்போ எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். ஏன்னா வீட்டிலேயே வளர்ந்ததுனால கொஞ்சம் சுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப பூச்சிங்களும் இருக்காது. அதனால் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீழாநெல்லி போட்டாச்சு. கொஞ்சமாக கீழாநெல்லி போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குப்பை மேனி. அந்த சொறி சிரங்கு அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும் நல்லா. குப்பை மேனி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இலை. இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா முடக்கத்தான். முடக்கத்தானில் அந்த இருக்கிற கசப்பும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, ஹேருக்கும் நல்லது உங்களுக்கு. அதனால் பார்த்திங்கனாக்கா முடக்கத்தான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கைக்கு போட்டுங்க போதும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம முக்கியமான மூலிகை கேசவர்த்தினி. வாசமே அப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடித்து சாறு எடுத்துக்கலாம். இதில் சாறு சரியாக வரலன்னாக்கா கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளித்து சாறு எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ நல்லா அந்த உரல்லே போட்டு நல்லா இடிச்சிட்டேன் அப்படியே. இப்போ எடுத்து புழிஞ்சுக்கலாம் அதில் போட்டு. ட்ரையாக இருந்ததுன்னா சும்மா கொஞ்சம் போல் தண்ணி விட்டுங்க, இவ்வளோ போல் தண்ணி விட்டுட்டு அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இந்த சக்கையெல்லாம் தேவையில்லை. இப்போ இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த எண்ணெய் பூரா இதில் தான் உறிஞ்சிக்கிட்டு அப்படியே நிறையா வேஸ்ட் ஆகும் எண்ணெய். இப்போ அதே போலயே இன்னும் இதையும் போட்டுக்கலாம் அப்படியே எல்லாத்தையும்.
கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இடிச்சாச்சு எல்லாத்தையும் போட்டு. இந்த சக்கையெல்லாம் தேவையில்லை, அதில் உள்ள சாறு மட்டும் எடுத்தாலே போதும். இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதில் இதை கொண்டு போய் செடிங்களில் கொட்டிடலாம். மாடி தோட்டத்தில் கொண்டு போய் எதுலையாவது போட்டோம்னாக்கா உரமாயிடும் அப்படியே. இப்போ கேசவர்த்தினி ஆயில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். இது வந்து ஊர்லேருந்து ஆட்டின செக்கெண்ணெய், மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு டின்னு கொண்டு வந்துட்டு போன வருஷத்து எண்ணெய் இவ்வளோ இருக்குது பாருங்க இன்னும். இப்போ இந்த எண்ணெயை விட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டுக்குங்க. அடுத்தது இந்த ஜூஸ், அந்த இலையோட சாறுங்களை ஊற்றிக்கலாம். அப்படியே நீங்கள் எண்ணெய் காஞ்ச பிறகு ஊற்றுனீங்கன்னா சட சட சடன்னு பொரியும் உங்களுக்கு. அது மாதிரி மேலெல்லாம் தெறிக்கும், வேஸ்ட்டாக போகும். இப்படியே நல்லா கலந்துட்டு பச்சையாகவே அந்த இலையோட சாறுங்கள்லாம் நல்லா கலந்துட்டிங்கனாக்கா சிம்மில் வச்சுட்டு மெல்லமாக அப்படியே காய்ச்சி எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ இலை சாறும் போட்டாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த இலை தலையெல்லாம் போட்டு காய்ச்சும்போது வந்து அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கிடும். ஆனாலும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்போது வெந்தயமும் அந்த இதோட போயிடும், கருஞ்சீரகமும் வேஸ்ட்டாக போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே காய்ச்சிட்டு அப்படியே ஆற வச்சு இரும்பு கடாயிலே அப்படியே ஒரு நாள் விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பூவும் அப்படியே இலையோட இந்த பூவும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. பூவை அரைக்க வேண்டாம், பூவை அப்படியே போட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். இப்போ தான் இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த பச்சை இலை சாரெல்லாம் சேர்ந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்படியே சட சடன்னு தெரிச்சிச்சுன்னா மேலே ஒரு பிளேட்டு மாதிரி ஒரு இட்லி சட்டி மூடியோ ஏதாவது மூடி மாதிரி போட்டு சிம்மில் வச்சுருங்க நல்லா. அவ்வளோதான். எண்ணெய் காயட்டும் நல்லா. அனலை ரொம்ப வச்சுட்டிங்கன்னா சட சட சடன்னு பொரியும் எங்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ஹையில் வைங்க. கொஞ்சம் அப்படியே சல சலன்னு வெடிக்க ஆரம்பிக்கும் அப்படியே ஒரு மாதிரி. அந்த டைமில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்ருங்க. ரொம்ப தெரிச்சுதுனாக்கா நல்லா பெரிய கடாயாக வச்சுருக்கணும். நான் கொஞ்சம் தானேன்னு சொல்லிவிட்டு இதில் வச்சுட்டேன் நான். நல்லா கொஞ்சம் பெரிய இரும்பு கடாயில் வச்சுட்டிங்கனாக்கா தெளித்தாலும் உள்ளுக்குள்ளேயே தெளிச்சிக்கிட்டு இருக்கும், வெளியில் வராது. இது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரில, பார்ப்போம். வெளியில் தெளிச்சதுன்னா ஒரு மூடி போட்டு விட்ருங்க. கொஞ்சம் முக்கால்வாசி இப்படி மூடினா மாதிரி ஏதாவது ஒரு இட்லி குண்டா மூடியோ ஏதாவது ஒன்று மூடி விட்டு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா மெல்லமாக அப்படியே காஞ்சி வந்துடும். இப்போ கேசவர்த்தினி ஆயில் எப்படி ரெடி ஆகுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லா ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நீங்கள் நிறைய இலை தலையெல்லாம் போடும்போது தான் அப்படியே தெரிச்சு தெரிச்சு வெளியிலெல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. இது கரெக்டாக போட்டு சாறு புழிஞ்சு விட்டோன்னா பாருங்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. நான் இப்போ நல்லா குறைச்சிட்றேன். அப்படியே உள்ளுக்குள்ளேயே காஞ்சி வந்துடும். நல்லா காஞ்சி அந்த ஸ்மெல்லும் வரும். பார்த்துக்குங்க, அந்த பச்சை இருக்கக்கூடாது. பச்சை அந்த சாறு இருந்துச்சு சரியாக எண்ணெய் காய்ச்ச பத்தலைனாலும் எண்ணெய் வந்து சிக்கு வாசனை வந்துட்டு ஒரு மாதிரி கெட்டு போயிடும். ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் வரும், ஒரு மாதிரி வாசனையே வேறு மாதிரி மாறிடும் உங்களுக்கு. அதனால் அதையும் பார்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயணும். இந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். முதல்ல நம்ம போட்டிருக்க அந்த இலை சாறுங்களோட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு காய்ச்சிக்கிங்க நல்லா. இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிரும். அதில் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். வாசனையும் வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இந்த மாதிரியெல்லாம் கொதிக்காது. அப்படியே சைலண்ட்டாக அப்படியே அமைதியாக இருந்து லேசாக அப்படியே வரும். அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம் கடைசியாக. இப்போது எண்ணெய் காஞ்சி நல்லா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா ஸ்மெல்லும் நல்லா சூப்பர், நல்ல ஸ்மெல்லு பாருங்கள். இந்த பூவை மட்டும் மேலால் எடுத்துடலாம். வெந்தயமும் கருஞ்சீரகமும் அப்படியே அதிலே இருக்கட்டும். அப்படியே எடுத்து பாட்டிலில் ஊற்றிக்கலாம்.
நல்லா மொறு மொறுன்னு இதாகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா சூடு அடங்கினதுக்கப்புறம் எடுத்து ஒரு ஓரமாக ஆற விட்டுட்டிங்கனாக்கா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. நல்லா ஆறி அந்த இரும்பு கடாயிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ பவுல்லையோ ஊற்றிட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், இது எண்ணெய் காஞ்சதுக்கு அடையாளம் பாருங்கள். மொறு மொறுன்னு அப்படியே. இந்த பூ தேவையில்லை, போட்டாச்சு. அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கிடுச்சு, அவ்வளோதான், போதும், அது போதும். இப்போ எண்ணெயை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ரொம்ப கரு கருன்னு ரொம்ப பச்சையாலாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். நல்ல ஸ்மெல்லு. ஆறட்டும். ஆறினோன்னே பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போது கேசவர்த்தினி எண்ணெய் நம்ம எந்த கெமிக்கலும் இல்லாமல், எந்த ஆர்டிஃபிஷியல் கலரு ஸ்மெல்லு எதுவுமே சேர்க்காம நேச்சுரலாக பூவும் அந்த இலையும் போட்டுட்டு கூட கொஞ்சம் நான் இலைங்கெல்லாம் போட்டிருக்கேன், முக்கியமான இலைங்கெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் முடியும் கொட்டாது, முடியும் நல்லா வளரும். அதே மாதிரி அந்த சொறி சரங்கு மாதிரி அந்த ஃபங்கஸ் மாதிரியெல்லாம் தலையில் அரிக்கும் பாருங்கள், பொடுகு அது மாதிரிலாம் இருந்துக்கிட்டு அதுக்கெல்லாமும் உங்களுக்கு நல்லா முக்கியமாக அந்த குப்பை மேனி போட்டிருக்கிறதுனால அந்த அரிப்பெல்லாம் இருக்காது பாருங்கள். அதனால தான் குப்பை மேனியும் போட்டிருக்கேன். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ இதை ஆறட்டும். ஆறின பிறகு பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். வீட்டிலையே மாடி தோட்டத்திலேயே கேசவர்த்தினி வளர்த்து நானே வீட்டில் ஆட்டின எண்ணெய் வச்சு சுத்தமாக பண்ணியிருக்கேன் பாருங்கள், எந்த கெமிக்கலும் இல்லாமல். இது ஆறட்டும், பார்க்கலாம் நம்ம. இப்போ முதல் நாள் காய்ச்சி வச்சுட்டு இப்போ மறுநாள் எடுத்திருக்கேன். நல்லா மூடி வச்சுட்டு நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இப்படி இருக்கும். இது ரொம்ப ஃபில்ட்ரு பண்ண வேண்டாம், ஏன்னா வெறும் அந்த இலையோட சாறு மட்டும்தான் போட்டிருக்கோம். அடியில் வந்து கருஞ்சீரகமும் வெந்தயமும் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், ஃபில்ட்ரு பண்ண வேணாம். அப்படியே மொண்டு இப்போ பாட்டிலில் ஊற்ற போகிறேன். நல்லா பாட்டில் ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேசவர்த்தினி ஆயிலை பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இந்த வெந்தயம் கருஞ்சீரகத்தோடு தான் போடுறேன், அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும் அதில்.
இப்போ எண்ணெய் ஃபுல்லாக எல்லாமே ஊற்றியாச்சு. அடியில் இருந்த கருஞ்சீரகம் வெந்தயமும் போட்டேன். அப்படியே அது அடியில் போய் நின்றுக்கும். அந்த எண்ணெயிலே அப்படியே ஊறிக்கிட்டு நல்லா முடி கொட்டாமல் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ போயிட்டு மாடியில் போயிட்டு கொஞ்சோண்டு அந்த கேசவர்த்தினி இலையும் பூவும் ஒன்றே ஒன்று வச்சுட்டு வந்திருக்கேன். பறிச்சுட்டு வந்துடுறேன் போயிட்டு. சும்மா அப்படியே டிஸ்பிளேயில் வைக்கிறதுக்கு, தம்ப்நெயிலுக்கு வைக்கிறதுக்கு இருக்கட்டும், போய் பறிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ கேசவர்த்தினி இலையும் ஒரே ஒரு பூவும் பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ முடி நல்லா வளர்கிறதுக்கும் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் கேசவர்த்தினி வச்சு கேசவர்த்தினி இலை போட்டு இன்னும் கொஞ்சம் மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கேசவர்த்தினியோட ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். நர்சரியில் கிடைக்கும். வாங்கிட்டு வந்து வளர்த்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி எண்ணெயாக காய்ச்சி நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்மளும் தேய்ச்சிக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக 3 மாதமாக ரொம்ப முடி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் மருமகளுக்கும் கொட்டுது, தங்கச்சி பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குறா, அவளுக்கு சரிபாதி முடி போயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாமே முடி கொட்டுது முடி கொட்டுதுன்னு இந்த பிள்ளைங்க ஒரே பிரச்சனையாக இருக்குது எல்லாருக்குமே. அதனால் சரி நம்மகிட்ட இருக்க இந்த கேசவர்த்தினி இலையை போட்டு காய்ச்சிட்டு ஆள் கொஞ்சம் கொடுக்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா வரும். ஏன்னா இது வந்து இந்த கேசவர்த்தினி ஆயிலுங்கிறது வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ வந்த புதுசாக வந்த கம்பெனி பிராண்டு கிடையாது. இது ரொம்ப வருஷமாக இருக்கும். பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் நம்பிக்கையாக செய்யலாம். அதுவும் அவங்க இப்போ எல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிறாங்க. ஏதாவது ஆர்டிஃபிஷியலாக கலரோ ஸ்மெல்லோ அந்த ஏதோ ஃப்ளேவருக்கு அது மாதிரிலாம் ஏதாவது கொடுப்பாங்க. நம்ம வீட்டிலேயே நேச்சுரலாக ஆட்டின எண்ணெயை கொண்டாந்து செக்கில் ஆட்டின ஊர்லேருந்து ஆட்டி கொண்டு வந்து தேங்காய் எண்ணெயை வச்சு வீட்டிலேயே வளர்த்து கேசவர்த்தினி போட்டு ஆயில் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தேய்ச்சி பார்க்கலாம் எப்படி முடி வளருது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நம்ம நல்லா தேய்ச்சோன்னாக்கா நல்லா முடியும் வளரும், குளிர்ச்சியும் கூட. இப்போ இந்த எண்ணெயை வந்துட்டு நீங்கள் ஒன்றை விட்டு ஒரு நாளும் தேய்ச்சிக்கலாம், இல்லை வாரத்தில் ஒரு 2 நாளும் தேய்ச்சிக்கலாம். நல்லா தலையில் முடியில் வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா விரலில் தொட்டு தொட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு அப்படியே விரலில் தொட்டு தொட்டு நல்லா வகுந்து வகுந்து நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சி வச்சுக்கிறவங்களா இருந்தால் வச்சுக்குங்க, ஜடை பண்ணிக்கலாம் அப்படியே. அப்படி இல்லை எனக்கு ஆயில் நிறையா தலையில் இருந்தால் சரியாக வராதுன்னு சொல்கிறவங்க வாரத்தில் 2 நாள் இதை தேய்ச்சி குளிச்சிருங்க. ஒரு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட் ஆயிலு ஷாம்புங்களும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ அதை ஒன்று வாங்கி நம்ம முடி கொட்டுதுன்னு தேய்க்கலான்ட்டு யோசித்தா கூட பயமாக இருக்குது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. அது கலந்துருக்கேன், இது கலந்துருக்கேன், சின்ன வெங்காயம் கலந்துருக்கேன், இந்த இது கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய போடுறாங்க. உங்களுக்கு அது வாங்கி நம்ம ஒரு நம்பிக்கை இல்லாமல் அதை வாங்கி தேய்க்கிறதுக்கு நம்ம வீட்டிலையே நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம கையில் நம்ம கையாலே போட்டு அதை பக்குவமாக காய்ச்சி அதை ஆற வச்சு அது தேய்க்கிறது அது ஒரு நம்மளுக்கும் ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம தான் தயாரித்தோம், நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னு நம்மளுக்கும் தெரியும். ஒரு மன திருப்தியோடும் தேய்க்கலாம் பாருங்கள். கடையில் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க எல்லாம், இதில் என்னென்னலாம் கலந்துருக்கோ என்னமோ அப்படின்ட்டு. இது நம்ம வீட்டிலையே காய்ச்சிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பசங்க ஆம்பளைங்க எல்லாருமே தேய்ச்சிக்கலாம். இது முடிக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, தலைக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும் உங்களுக்கு. நல்ல வாசமாகவும் இருக்கும். தேய்ச்சோன்னா கூட பக்கத்தில் நின்னா நல்ல ஸ்மெல்லு கிடைக்கும் உங்களுக்கு, அதோட ஸ்மெல்லும் கிடைக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.